ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு விலை குறைந்த, மிக மிக விலை குறைந்த ஒரு வீட்டு மனை தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசாரிப்பள்ளம், நாகர்கோவிலில் ஒரு முக்கியமான ஏரியா தான் ஆசாரிப்பள்ளம். மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில், அதாவது மெடிக்கல் காலேஜ் ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆசாரிப்பள்ளத்துலேருந்து நம்ம பாம்பன் விளை ஜங்ஷன், பாம்பன் விளை ஜங்ஷன், இந்த ஜங்ஷன் தான். இதில் இருந்து நமக்கு ஒரு ரோடு தனியாக பிரியுது, ஒரு சேனல் கரை வருது. இந்த சேனல் கரையோரமாக நம்ம வந்தோம்னா 16 அடி பாதை வசதியோட பார்க்குறீங்க. 16 இல்லைங்க, 18, சாரி 18 அடி பாதை வசதியோட நமக்கு ஒரு சூப்பரான நல்ல ஃப்ரண்டேஜோட இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். நம்ம பார்க்குற இந்த பாதை 18 அடி பாதை. நம்ம மனையை பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மனை. அதை பென்சிங் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த காலி மனை தாங்க நம்ம பார்க்குறோம். 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 12 சென்ட் மனை. டோட்டலாக 12 சென்ட் மனை. இது நமக்கு பாதியாக வேணாலும் பிரித்து கொடுப்போம். விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில் இவ்வளோ ரேட்டு குறைவா அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. எலக்ட்ரிக் போஸ்ட்டில் இருந்து நமக்கு தண்ணியில இருந்து எல்லாமே இங்கே குடிநீர் வசதியும் எல்லாமே, அதாவது இங்கே ஒரு போர் போட்டிங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு 30 அடியிலே தண்ணி வர்ற ஒரு சூப்பரான, அதாவது தோப்புகளும் இருக்கும், வீடுகளும் இருக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கிற ஒரு சூப்பரான ஏரியா. அதாவது இந்த ஏரியாவிலலாம் இப்போ வந்து குறைஞ்சது ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 6.5 லட்சம் 7 லட்சம் கேட்குறாங்க. ஆனால் இந்த லேண்டு நமக்கு ஒரு 12 சென்டாக இருக்கிறதுனால பாதியாக பிரித்து நம்ம வாங்கிக்கலாம். அப்படி நமக்கு வாங்கும் பட்சத்தில் நமக்கும் ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக தேவைப்படாது. அது உங்கள் மீதியை வந்து நமக்கு வேறு ஆட்களுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். அப்போ அப்படி இருக்கிற இந்த ஒரு மனைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆஃபர் ரேட்டில் தான் இவங்க கொடுக்குறாங்க. ஒரு எமர்ஜென்சி, அதாவது இந்த இடம் வந்து ஒரு எமர்ஜென்சியாக சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பார்க்குறீங்க, நமக்கு சுற்றிலும் இந்த அந்த அங்கே தெரிகிற அந்த காம்பவுண்டு தாங்க VIP garden. அதாவது நான் தெரிகிற அந்த ஹாலோ பிளாக்கில் கட்டியிருக்கிற அந்த காம்பவுண்டு தான் நமக்கு வந்து ஆசாரிப்பள்ளத்துக்கு பின் சைடில் பேக் கேட்டுக்கு பின்னாடி VIP garden DTCP land போட்டுட்ருக்காங்க. அதுலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இந்த இடம் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அங்கெல்லாம் ரேட்டெல்லாம் 15 லட்சம், 16 லட்சம், 14 லட்சம் சொல்லுவாங்க. அதுலேருந்து நமக்கு ஒரு ஜஸ்ட், அதாவது பின் கேட்டு, அதாவது நம்ம ஆசாரிப்பள்ளம் பேக் கேட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த மனை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மனை பார்த்துட்டு இருக்கவங்க, வீட்டு மனை பார்த்துட்டு இருக்கவங்க 80 அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு வந்து பிரித்து 40 அடியாக வாங்கிக்கலாம். ஒரு சென்டோட விலை வெறும் 5.75 லட்சம் தான் சொல்கிறாங்க. இதில் இருந்தும் நாங்கள் உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரேட்டு குறைச்சி நாங்கள் வாங்கி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் நமக்கு பார்க்க முடியும். Thank you friends.